ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன Sunday vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி சண்டே என்ன ஸ்பெஷல்னால் நாட்டுக்கோழி குழம்பு தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வானல் சூடு பண்ணிக்கலாம். இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம். சூடாயிடுச்சு. இப்போ ஆயில் சூடாயிடுச்சு. இப்போ வந்து பட்டை 1, கிராம்பு 2, சோம்பு 1 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இப்போ வந்து பூண்டு, வெங்காயம், இஞ்சி, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை எல்லாம் சேர்த்து வணக்கி விட்டுக்கலாம். நல்லா செவக்க வணங்கணும். ஓரளவுக்கு வணங்கிருச்சு. இப்போ வந்து சின்னதாக ஒரு தக்காளி சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வணங்கியாச்சு. இப்போ வந்து இதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது வணக்கியதை ஆற வச்சு மிக்சியில் போட்டோம். இப்போ அதில் வந்து தேங்காய், பொட்டுக்கடலை அதில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து குக்கரை சூடு பண்ணிக்கலாம். இப்போ வந்து குக்கர் சூடாயிடுச்சு. இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றிட்டோம். இப்போ வந்து கடலை பருப்பு, கடுகு சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சிக்கன் வந்து கழுவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். 1/2 கிலோ சிக்கன் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன், இப்போ சேர்த்துக்கலாம். சிக்கனை வந்து போட்டோம். இப்போ நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வணக்கி விட்டுக்கலாம். பாருங்க, கறி கொஞ்சம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்து இந்த பொடி ஐட்டத்தை சேர்த்திக்கலாம். மல்லித்தூள் 3 ஸ்பூன், கரம் மசாலா தூள் 1 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நல்லா வணக்கியாச்சு. இப்போ சிக்கன் மசாலா பொடி சேர்த்திக்கலாம். 1 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நல்லா வணக்கியாச்சு. இப்போ வந்து அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்திக்கலாம். இப்போ அரைச்ச மசாலாலாம் சேர்த்திக்கிட்டோம். அதையும் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வணக்கியாச்சு. இப்போ வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அதையும் நல்லா வணக்கலாம். பாருங்கள், தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு கெட்டியாக குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போது குக்கர் மூடி போட்டு ஒரு 4 விசில் விட்டுக்கலாம். இப்போது 4 விசில் வந்துருச்சு. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எப்படி நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா வாசம் பயங்கரமாக வருது ஃப்ரெண்ட்ஸ், ஸ்மெல்லு. இப்போ வந்து பாருங்கள், கறியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு உப்பெல்லாம் நல்லா டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இதில் மல்லித்தழை போட்டுக்கலாம். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது குழம்பு. நாட்டுக்கோழி குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.